கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு கரூரில் நவநீத கிருஷ்ணன் சந்தன காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கிருஷ்ணர், ராதா வேடமடைந்த சிறுவர்கள் கிருஷ்ணர் பாடல்களுக்கு நடனமாடினர். கரூர் மாவட்டம் வாங்கல் சாலையில் உள்ள தண்ணீர் பந்தல் பாளையம் கிராமத்தில் ஸ்ரீ நவநீத கிருஷ்ணர் ஆலயம் அமைந்துள்ளது. நூற்றாண்டு பழமை வாய்ந்த இந்த திருக்கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு இன்று மாலை சந்தன காப்பு அலங்காரத்தில் மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ நவநீத கிருஷ்ணருக்கு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு பிரசாதமாக லட்டு வழங்கப்பட்டது. தொடர்ந்து கிருஷ்ணர், ராதா வேடமடைந்த மழலையர்கள் கிருஷ்ணர் பாடலுக்கு நடனமாடினர். இதனைத் தொடர்ந்து ஏராளமானோர் இந்நிகழ்வை கண்டு ரசித்தனர்.